ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel Abi Kavi Livi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க. Abi Kavi Livi சேனலின் சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ பொங்கல் திருநாளாம் உழவர் திருநாள் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப பிரசித்தியாக நம்ம செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஃபெஸ்டிவலுங்க. தீபாவளி கொண்டாடுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக பொங்கல் வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் பொங்கல் வச்சு இனிப்பு பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணிடுவோம். ஸோ அதே மாதிரி நம்மளோட தமிழ்நாடுன்னு இல்லாமல் மற்ற பிற மாநிலங்கள்லேயுமே வந்து சங்கராந்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த உழவர்களுக்கும் சூரியனுக்கும் உழவுத்துறைக்கும் நம்ம வந்து நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்படி வந்து நாங்கள் எப்படி இந்த பொங்கலை வந்து ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்குறது தாங்க இந்த விலாகு. ஸோ பொங்கல்லாம் கோலம் இல்லாமல் எப்படிங்க? ஸோ அழகாக பொங்க பானையில் பொங்கல் பொங்குறத வந்து கோலமாக பார்க்கல அப்படின்னா அந்த வீட்டில் பொங்கலே ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ அதனால நாங்கள் வந்து போகி அன்னைக்கு நல்லபடியாக காப்பெல்லாம் கட்டிட்டு சாணம் போட்டு வாசல்லாம் மொழுகி கோலம் போட ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து என் தம்பிக்கிட்ட தாங்க ஹெல்ப் கேட்டிருந்தேன். ஸோ அவங்க வந்து எனக்கு அவுட்லைன் பண்ணி கொடுத்தான். அவுட்லைன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் மேலே கோலம் போட்டு கலர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த அழையா விருந்தாளி வந்து படுத்துட்டாரு. எங்களை கோலமே போட விடலை, ரொம்ப வம்பு பண்ணிகிட்டே இருந்தார். அப்புறம் நாங்கள் வந்து பிஸ்கெட் அப்படி இப்படின்னு கொடுத்து, எப்போவுமே வீட்டுக்கு வர நாய்க்குட்டி தான், வெளியே தான் இருக்கும். ஸோ வந்து கொஞ்ச நேரம் குழந்தைங்களோடையும் எங்களோடையும் விளையாண்டுருந்தது. ஸோ நாங்கள் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்து கோலம் போட்ட அவுட்லைன் போட்டதுக்கு அப்புறமா மேலேயே வந்து கோலப்பொடியில் வந்து கோலம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ கலர் கோலம் போட்டதுக்கு அப்புறமா இதோட லுக்கு பார்க்கலாம். அதுங்களே எங்களுக்கு நைட்டு டின்னர் பசி வந்தனால நாங்கள் போய் டின்னர் சாப்பிட்டு வந்து மிச்சத்தை போட்டுக்கலான்னு கிளம்பிட்டோம். இதுதாங்க ஃபைனல் லுக்கு. ஸோ அழகாக ஒரு மயிலில் வந்து பொங்கல் பானை இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருந்தோம். ஸோ லித்விகாக்கு இது வந்து ஃபஸ்ட்டு பொங்கல் அப்படின்றனால நாங்கள் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பொங்கல் வைக்கலான்னு பிளான் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பித்தோங்க. ஸோ சூரிய பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து வாசலில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கல் கூட்டி அடுப்பு வச்சு பொங்கல் வைக்கலான்னு சொல்லி நாங்கள் வந்து எங்ககிட்ட இருந்த செங்கலெல்லாம் வந்து அடுக்கிட்டு எரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே சின்ன சின்ன மரங்கள் இருந்ததுனால அந்த குச்சி, அதை காஞ்சி போன குச்சி அதெல்லாம் எடுத்து வச்சு நம்ம வந்து அடுப்பு எரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நல்லபடியாக அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அடுப்பு பற்ற வச்சு பொங்கல் வைக்கலாம்னு சொல்லி ரெடி பண்ணிட்டோம். எங்கள் வீட்டுக்கிட்டேயே தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிறது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. ஸோ அது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது, விநாயகர் கோயில். ஸோ நாங்களும் எங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயில் எல்லாருமே வந்து ஒரே நேரத்தில் தான் பொங்கல் வைக்க ஆரம்பித்தோம்.
ஸோ இது ரொம்பவே ரொம்ப டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்தது. ஏன்னா நான் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சூரிய பொங்கல் வைக்கிறேன். நாங்கள் எப்போவுமே யூஸ்வலாக அடுப்பில் தான் பொங்கல் வைப்போம். இந்த மாதிரி வெளியே நம்ம அடுப்பு வச்சு பொங்கல் வைக்கிறது ஒரு நல்ல புது ஃபீலாக தான் இருந்தது. எனக்கு ரொம்ப இது பழக்கம் இல்லாதனால நான் அம்மா கிட்ட ஹெல்ப் வாங்கி தான் இதெல்லாம் பண்ணேன். ஸோ எங்களோட பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கு. மீன்வெயில் எங்கள் ஏரியாவில் இருக்கிற குட்டி சுட்டீஸ் எல்லாம் சேர்ந்து எங்களுக்காக ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காமிக்கிறோம் ஆண்டி, நீங்கள் பாருங்கள் அப்படின்னாங்க. மீன்வெயில் நான் சொன்னேன் இல்லையா, பக்கத்துலேயே கோயில், அவங்களும் பொங்கல் வச்சு அழகாக கும்மியெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபீல் பண்ணுறதுக்கே ரொம்ப டிவைனாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எல்லா குட்டீஸ் எல்லாம் உட்காந்து பொங்கல் எப்படா பொங்கல்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பொங்கல் பொங்கினதுக்கு அப்புறமா நாங்கள் பொங்கல் வந்து வேகட்டும் அப்படின்னு சொல்லி அரிசி எல்லாத்தையும் போட்டாச்சு. மீன்வெல் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எங்கள் ஏரியா குட்டி சுட்டீஸ் எல்லாமே வந்து ஒரு பாட்டு நாங்களே ரெடி பண்ணி டான்ஸ் ஆட போகிறோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. அதுங்களே நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் 2-3 செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். இப்போ பாட்டை பார்க்கலாம் வாங்க.
பொங்கல் வந்துருச்சா, பொங்கல் வந்துருச்சா, பொங்கல் வந்துருச்சா, பொங்கல் வந்துருச்சே, பொங்கல் வந்துருச்சே, பொங்கல் வந்துருச்சே, பொங்கல் வந்துருச்சே, பொங்கல் வந்துருச்சே, பொங்கல் வந்துருச்சே, பொங்கல் இனிக்குமா, பொங்கல் இனிக்குமா, பொங்கல் இனிக்குமா, பொங்கல் இனிக்குமா, பொங்கல் இனிக்குமா, பொங்கல் இனிக்குமா.
அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க.
பொங்கல் வந்துருச்சா, பொங்கல் வந்துருச்சா, பொங்கல் வந்துருச்சா, பொங்கல் இனிக்குமா, பொங்கல் இனிக்குமா, பொங்கல் வந்துருச்சே, பொங்கல் வந்துருச்சே, பொங்கல் இனிக்குமே, பொங்கல் இனிக்குமே, பொங்கல் வந்துருச்சு, பொங்கல் வந்துருச்சு.
நன்றி வணக்கம்.
கடைசியில்.
சரி, வருண் போல கனிஷ்.
ஆண்டி உங்களுக்காக இன்னொரு தாட்டி ஆடுறோம்.
ஸோ எங்கள் குட்டி சுட்டிஸோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சின்ன ஒரு ஃபோட்டோ செஷன் எல்லோரும் சேர்ந்து நம்மளோட மெமரிஸை சேவ் பண்ணிக்கிறதுக்காக சின்ன கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். பொங்கல் மீன்வயல் ரெடி ஆகிடுச்சு. சரி சாமி கும்பிட்டுறலான்னு சொல்லி விளக்கெல்லாம் வச்சு சூரியனை பார்த்து சாமி கும்பிட்டு பொங்கல் படைச்சி நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். வீட்லேயும் விளக்கு வச்சு சாமி கும்பிட்டோம். ரொம்ப மனநிறைவாக திருப்தியாக சிம்பிளாகவும் அதே நேரம் ரொம்ப சந்தோஷமாகவும் நாங்கள் இந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணோம். நீங்களும் எல்லோரும் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு மூவி நைட்டோடு எங்கள் பொங்கலை முடிச்சுக்கிட்டோம் நாங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.